நம்ம பழனியில இருக்கிற சன் எலக்ட்ரானிக்ஸ்ல ஆவணி மாதம் முகூர்த்தத்துக்காக சூப்பரான காம்போ லான்ச் பண்ணிருக்காங்க. என்னென்ன ஆஃபர்னு இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த முகூர்த்த காம்போல பாத்தீங்கன்னா கிங் சைஸ்ல உட்டன் காட் வந்துருங்க. அது கூடவே ஸ்ப்ரிங் மேட்ரஸ்மே உங்களுக்கு வந்துரும். அதுவும் கிங் சைஸ்ல கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட்டுமே வந்துரும். சூப்பரான குவாலிட்டியில இருக்கும். அது கூடவே உங்களுக்கு 2 பில்லோவும் கொடுத்துருவாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 16,990 ரூபாய் தான். இந்த ஆஃபர்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 5.5 அடியில இருக்கிற இந்த பூஜா ரேக் பாத்தீங்கன்னா வெறும் 5700 ரூபாய் தாங்க. அழகா 3 கலசத்தோட வரும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உங்களுக்கு மணியுமே 7 மணி கொடுத்துருவாங்க. உள்ளேயுமே நல்லா ரேக்ஸ் எல்லாமே நல்லா பெருசா இருக்கும். உங்களுக்கு நிறைய சாமி போட்டோஸ் வந்து நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது கலர்ஃபுல்லான இந்த எல்ஜி ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா 190 லிட்டர் கெப்பாசிட்டிங்க. 10 இயர்ஸ் உங்களுக்கு கம்ப்ரஸருக்கு வாரண்டியும் கொடுக்குறாங்க. உள்ளேயுமே நிறைய ரேக்ஸ் இருக்கு. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த ஃப்ரிட்ஜ். அது மட்டும் இல்லாம கீழே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஆனியன் வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்றதுக்கான ரேக்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும் நம்ம ஸ்டோர் பண்றதுக்கு. இந்த ஃப்ரிட்ஜோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 14,500 ரூபாய் தான். இந்த அழகான வால்பூல் ஃப்ரிட்ஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 12,900 ரூபாய் தாங்க. இதுக்குமே உங்களுக்கு 10 இயர்ஸ் கம்ப்ரஸருக்கு வாரண்டியும் கொடுத்துறாங்க. உள்ளேயுமே நிறைய ரேக்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுலயுமே நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரீத்தி க்ரோன் மிக்சி எல்லாமே ஜஸ்ட் 2500 ருபீஸ் தாங்க. 5 இயர்ஸ் உங்களுக்கு வாரண்டியும் கொடுத்துறாங்க. இதுலயுமே நிறைய டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு. 6 அடியில இருக்கிற இந்த டபுள் டோர் உட்டன் பீரோலாம் பாத்தீங்கன்னா வெறும் 5000 ரூபாய் தாங்க. இந்த ஆஃபர்ல நீங்க மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் குவாலிட்டியில இருக்கும். 6 அடியில இருக்கிற இந்த 3 டோர் உட்டன் பீரோவும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 7500 ரூபாய்க்கு நம்ம சன் எலக்ட்ரானிக்ஸ்ல கொடுக்குறாங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. உங்களுக்கு குவாலிட்டியாவும் இருக்கும், சூப்பர் டிசைன்ஸ்லயும் இருக்கு. இதுலயுமே நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு. சூப்பரா இருக்கிற இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஜஸ்ட் 3000 ருபீஸ் தாங்க. மிரரோடவே வந்துரும், டோரும் இருக்கும். உள்ள பாத்தீங்கன்னா நிறைய செல்ஃப்ஸுமே இருக்கும். கீழேயுமே இந்த மாதிரி கபோர்டுமே இருக்குங்க. 3 அடியில இருக்கிற இந்த ஃபோம் பெட்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 1990 ரூபாய் தாங்க. உங்களுக்கு சூப்பரான பிராண்டடான குவாலிட்டியில இருக்கும். 4 அடியில இருக்கிற இந்த ஃபோம் பெட் பாத்தீங்கன்னா வெறும் 2990 ரூபாய் தாங்க. ஆர்த்தோ கேர் பிராண்ட்ல இருக்கும். ஸோ உங்களுக்கு படுக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தா இருக்கும். கண்டிப்பா இந்த ஆஃபர்ல மிஸ் பண்ணிடாதீங்க. ஆர்த்தோ கேர் பிராண்ட்ல இருக்கிற கிங் சைஸ் ஸ்ப்ரிங் மேட்ரஸ், அது கூடவே உங்களுக்கு பெட் ஸ்ப்ரெட்டும் வந்துரும், 2 பில்லோவும் வந்துரும். இது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 7990 ரூபாய்க்கு இந்த ஆஃபர்ல கொடுக்குறாங்க. நம்ம சன் எலக்ட்ரானிக்ஸ்ல சோஃபாஸ்மே நிறைய அவைலபிளா இருக்குங்க. இந்த 3 சீட்டர் சோஃபாஸ்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 5500 தான். சூப்பரா உங்களுக்கு டிசைனா கொடுத்துருக்காங்க ஒரு வெல்வெட் ஃபேப்ரிக்ல. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான லெதர் சோஃபாஸ்மே இங்க அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா வெறும் 8500 ரூபாய்க்கு இந்த ஆஃபர்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.